ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற இடமான உடையாப்பட்டியில் இருக்கிற kannimar odai அப்படின்ற கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இங்கே திருமணம் ஆகாதவர்கள்லாம் வந்து வழிபட்டால் திருமணம் நடக்குன்றதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து வழிபடுறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வழிபட்டாக்க இறந்தவர்கள், திருமணம் ஆகாமல் இறந்து போகிறவங்களை இங்கே வந்து சாமியோடு சேர்த்துறதுங்கிற ஒரு வழக்கமும் இங்கே இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இயற்கையான சூழலில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கே தான் கந்தாசிரமமும் இருக்குது. கந்தாசிரமத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கணபதி சிலை இருக்குது. இங்கே வந்து கணபதியை வேண்டிட்டு தான் போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையுமே முழுமுதற் கடவுளான விநாயகரை தான் முதல்ல வழிபடுவாங்க. அதேமாரி தான் இங்கேயும் இருக்குது. போகிறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கணபதி இருக்காரு. இவரை வழிபட்டுட்டு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் படிக்கட்டு இல்லை. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் தான் இருக்கோம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் படிக்கட்டு இருக்கா என்னன்ட்டு. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கணும்னு தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் வரும். இருந்தாலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எங்கெங்கே போகிறோம், எந்த மாதிரி வழிபடலான்ட்டு. நம்ம இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தான் நம்ம எல்லாம் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து கல் இருந்தது. கல் போட்டு வச்சுருந்தாங்க மேலே ஏறுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கல் கூட கிடையாது. அந்த கருங்கல் இருந்தது கொஞ்சம் தூரத்துக்கு. அதுக்கப்புறம் இப்போ மண் ரோடு தான் இருக்குது. இந்த மண் ரோட்டில் தான் நம்ம போகணும். கோயில் முன்னாடி தான் இருக்குது. இங்கே ஒரு ஓடை போயிட்டு இருக்குது. அந்த கன்னிமார் ஓடைன்னு சொல்றது அதனால தான் போல. கோயில் வந்து ஓடையிலேயே இருக்கும் போல இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த மாதிரி இந்த சாமியை வழிபடுறாங்க எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கன்னிமார் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த ஓடை வந்துட்டு இருக்கு. இந்த தண்ணி எங்க இருந்துக்கா வருது?
மேலே மலை சருகு மலை.
எந்த மலை மேலக்கா? ஜருகு மலையா? ஜருகு மலையிலேருந்து தண்ணி வருதா?
ஆமாம், மழை தண்ணி.
மழை தண்ணி இது கண்டினியூ வந்துட்டு இருக்குமா இல்லை மழை இல்லைன்னா வரும்?
மழை வந்தால் தான் வரும். மழை இல்லைன்னா நின்று போயிடும்.
மழை இல்லைன்னா நின்றோம்.
சுத்தமான தண்ணி, ஊற்று தண்ணி.
இங்கே நிறைய கூட்டம் வந்துட்டே இருப்பாங்களா?
சனி ஞாயிறு கூட்டம் வரும்.
சனி ஞாயிறானா எல்லாம் வருவாங்க.
ம். அவங்க மஞ்சள் குங்குமம் கன்னிமாருக்கு போடணும்.
அப்படியா?
ம்.
சரி, வாங்கிக்கலாம்.
7 கன்னிமார், 10 கன்னிமார்.
கூட சரி, இது அதை எடுத்துக்கலாம். ம்
அதனால் இங்கே வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு விளக்கு போட்டு நீங்கள் நினைச்சது நடக்கும்.
ம்
நீங்கள் என்ன வேண்டிட்டு போகிறீங்க? இங்கே வந்தால் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆயிரும்.
ம் ஏன்னா கல்யாணம் ஆகாதவங்க தான் அதிகமாக இங்கே வராங்களா?
ஆமாம், அதுக்கு வராங்க. அப்புறம் அவங்கவுங்க குலதெய்வம் கன்னிமார் தான் குலதெய்வம், அதுக்கு வராங்க.
ம் ம்
வேண்டிட்டு போய் குழந்தைங்களும் உண்டாயிருது.
ம்
எத்தனை பேர் விலைக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் ம்.
அவங்களால முடிஞ்சது எல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
மெயினாக வந்து குழந்தை இல்லாதவங்க, திரும்ப கல்யாணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க.
கல்யாணம் ஆகாதவங்க, அப்புறம் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க பசங்க இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதையும் கொண்டு வந்து இங்கே தான் சேர்க்கணும்.
ஆ. ம்.
3வது மாதத்துல இங்கே தான் கொண்டாந்து சேர்க்கணும்.
ம். இந்த மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபடுறது தான் சிறப்பு.
ஆமாம் ஆமாம், அங்கே அங்கே ஆமாம்.
அங்கே இருக்குங்களா? ஆ, கொடுங்க.
ஒன்று ஒன்று 10 10 ரூபாய்க்கு தரணும்.
ம். கொடுங்க அப்படியே. தரேன்.
ஆ சரி.
இங்கே தான் அந்த சிலை வச்சுருக்காங்க. அக்கா சொன்ன மாதிரி எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு போகலாம்.
இதுதான் இங்கே இருக்கிற அம்மனோட சிலை. கேட் போட்டு வச்சுருக்காங்க. அது பாறைக்கு அடியில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், எழுதியிருக்காங்க ஓம் ஸ்ரீ கன்னிமார்கள்ன்ட்டு. அம்மனை வழிபட்டுட்டு போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.